அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 123, பாடல் 121, கீழ்மக்கள் செய்கை தலைப்பிலே வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. உருமக்களாக ஒருவனை நாட்டி பெருமாற்றமின்றி பெயர்த்தே ஒழிதல் சிறுமைக்கு அமைந்ததோர் செய்கை, அதுவே குறுமக்கள் காவு நடல். சிறியோர் என்று அழைக்கக்கூடிய கீழ்மக்கள் ஒருவனை வேலைக்கு வைப்பார்கள். அவன் அந்த வேலையை நன்றாக செய்து கொண்டிருக்கும் போதே அவன் மீது வீணாக பழி சுமத்தி அவனை அந்த வேலையிலிருந்து நீக்கி விடுவார்கள். எதற்காக ஒருவனை வேலையிலே வைத்தோம் என்றும் தெரியாதவர்களுக்கு எதற்காக அவனை நீக்குகிறோம் என்றும் தெரியாது. அப்படி தங்களுடைய மனநிலையை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய கீழ்மக்கள் தகுதியானவனாக இருந்து வேலை செய்யக்கூடிய ஒருவனை கூட திடீரென்று தவிர்த்து விடுவார்கள். இது எப்படி என்றால், குழந்தைகள் சோலை அமைப்பது போல என்று சொல்கிறார். குழந்தைகள் சோலை அமைக்க முடியுமா என்றால் அமைக்க முடியாது. சோலைகள் என்றால் பல வகையான மரம் செடிகளை அழகாக வைத்து பராமரிப்பது. அது குழந்தைகளால் முடியுமா? முடியாது. அதுபோல இந்த கீழ்மக்கள் என்ன செய்வார்களாம், ஒரு வேலைக்கு வந்தான் தகுதியானவன் என்று ஒருவனை அமர்த்தி விட்டு அவன் மீது வெறும் குற்றம் சுமத்தி கொண்டே அவனை அந்த வேலையிலிருந்து தூக்கி விடுவார்கள். பிறகு மற்றொருவனை வைப்பார்கள். யாரை வைத்தாலும் தங்களுடைய வேலையை செய்து கொள்ள மாட்டார்கள். குற்றம் கண்டுபிடிப்பதையே தொழிலாக கொண்டிருக்கிற கீழ்மக்களிடம் யாரும் வேலையும் செய்ய முடியாது என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். உருமக்களாக ஒருவனை நாட்டி பெருமாற்றமின்றி பெயர்த்தே ஒழிதல் சிறுமைக்கு அமைந்ததோர் செய்கை, அதுவே குறுமக்கள் காவு நடல் என்று முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.